அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
இன்று நாம் அதிக பலன்மிக்க ஒரு தஸ்பீகை காணலாம். நாங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் தொழுது கொண்டிருந்தோம். அப்போது மக்களில் ஒருவர் அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கசீரா வ சுப்ஹானல்லாஹி புக்ரதன் வ அசீலா. இதன் பொருளானது, அல்லாஹ் மிக பெரியவன் என்று பெருமைப்படுத்துகிறேன், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரியது என்று அதிகமாக போற்றுகிறேன், அல்லாஹ் பரிசுத்தமானவன் என்று காலையிலும் மாலையிலும் அவனை துதிக்கிறேன் என்று கூறினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்ன இன்ன வார்த்தைகளை கூறியவர் யார் என்று கேட்டார்கள். அப்போது மக்களில் ஒருவர், நான் தான் அல்லாஹ்வின் தூதர் அவர்களே என்று கூறினார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் இதை கேட்டு வியப்புற்றேன், இதற்காக வானத்தின் வாசல்கள் திறக்கப்பட்டன என்று கூறினார்கள். மேற்கண்டு இந்த துவாவை ஓதி நாமும் பயனடைவோம். யா அல்லாஹ், அதிகப்படியான நல்லமல்களை புரியக்கூடிய பாக்கியத்தையும் அது நீ ஏற்றுக்கொள்ளப்படும் நல்லமல்களாக இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் எங்களுக்கு அருள்பாலிப்பாயாக.